Hi guys, நான் உங்க சோட்டு பாய்.
பாரு மக்களே, நான் பாய் பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாட்டு குழம்பு தாங்க செய்து தரப்போகிறோம். அதுவும் எப்படி பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை காய்கறியில் சேர்த்து சூப்பரான காரம் சாரமாக செம்மையாக சேர்த்து தரப்போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய், முள்ளங்கி, தக்காளி அழிச்சத்துக்கலாம்.
பாருங்கள், வேர்க்கடலை எடுத்துருந்தாங்க. போயிட்டு பாய் என்ன சொன்னாருன்னா, இப்போ வாங்கிட்டு வாங்க பாய், இது வச்சு ஒரு டிஷ்ஷு பண்ணிடலாம்னு சொல்லியிருக்காரு. வாங்கிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக பிடிங்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள்,
நெத்திலி கருவாடு ஊற வச்சு அரைச்சத்துக்கலாம்.
கருவாட்டு குழம்பு செய்ய பாத்திரத்தை வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், முள்ளங்கி, மாங்காய், உருளைக்கிழங்கு மொத்தத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம். சுவைக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். காய் நல்லா வதங்கிச்சு. இந்த டைம்ல வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். நெத்திலி கருவாட்டு குழம்புல வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். புளியை ஊற வச்சுக்கலாம். அரைச்சி வச்ச நெத்திலி கருவாடு சேர்த்துக்கலாம். புளி கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்ச வச்ச புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
பாய் கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
தம்பி, ஓகே தம்பி.
இறக்கி வச்சு ஒரு பிடி பிடிச்சலாமா?
ஓகே தம்பி, ஒரு பொடி பிடிச்சிடலாம்.
ஓகே பாய், வாங்க வாங்க.
மாமா கருவாட்டு குழம்பு வீடு இருக்கு மாமா.
கருவாடு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், முள்ளங்கி சூப்பராக இருக்குதுப்பா.
ம் ம் ஓகே ஓகே மாமா, சாப்பிடுங்க.